அப்பாடா இவன் சூரன் தாண்டா, அஞ்சாறு பேர்த்த வெட்டுவான்.
அப்பாடா இவன் சூரன் தாண்டா, அஞ்சாறு பேர்த்த வெட்டுவானா.
அப்பாடா இவன் சூரன் தாண்டான், அஞ்சாறு பேர்த்த வெட்டுவான்.
அப்பாடா இவன் சூரன் தாண்டா, அஞ்சாறு பேர்த்த வெட்டுவானா. ஓ
வெட்டனாலும் வெட்டுவாண்டா, அவன் பாப்பால போட்டு நட்டுவாண்டா.
யார் சொல்றது?
மச்சான், ஏ மச்சான், மொத மொதன வந்தான், கிறுகிறுன்னு சுத்தணும், எல்லாத்தையும் இட்டு போட்டு அடிக்கிறான் இவன்.
ஏமாமா? ஆமா, சுத்துறான், அடிக்கிறானே. எந்த செவிடியாளுக்கு பிறந்திருப்பானோ?
அது நீ கேட்கணும்.
நான் கேட்கல மாமா, அவன் என் அண்ணன்.
தேவடியாளுக்கா பிறந்த
அவன் கேட்டான், நான் கிடையாது. என் மாமா கேட்டான்.
யாரு?
என் மாமா கேட்டாரு,
ஆ
நான் கிடையாதுங்க ஐயா.
ஆ
நாசமா போன்னு சொல்றான்.
ஆ யாரு நாசமா போறது?
உன்னை நாசமா போடான்னு சொல்றான்.
பாத்தியா?
உங்களை இல்லைங்க.
ஏய் ஆ
ஏய், நீ ஒரு சூற என் கையில பாத்தியா?
என்னது?
அஞ்சு பேர் இருக்கிறானுங்க.
யாரு
ஆட்டி பறிச்சு எடுத்துருவானு, புட்டிச்சா விட மாட்டான்.
யாரு?
ஏங்க சூராசுகாரா, அவர் எப்பேற்பட்ட உள்ளம் தெரியுமா?
ஆ எப்பேற்பட்ட
உள்ளத்தில் அல்ல உள்ளம்
என்னை மாதிரி என் வழிகள் ஓட போறான்.
உறங்கான் என்பது வள்ளுவன் வகுத்ததடா கர்ணா, வள்ளுவன் வகுத்ததடா. உள்ளத்தில் அல்ல உள்ளம் உறங்காது என்பது வள்ளுவன் வகுத்ததடா கர்ணா, வள்ளுவன் வகுத்ததடா.
உனக்கு யாருன்னா ஆளு கிடைக்கல, தலைவர் நாட்டாமக்கெல்லாம் அவன் வீட்டுல எங்கன்னா. நான் என்ன சிவாஜி கணேசன் ஆடுக்குது, இப்போ கர்ண வேஷம் போட்டு வந்து நான் இனிமேல் குட்டிச்சாமி வந்து செத்துட்டு போகிறேன். இது பகவான் ஆடுக்குது, வேடத்தை மாற்றின்னு வந்து உள்ளத்துல நல்ல உள்ள ஐயோ போட்டு வர.
சித்தப்பா சித்தப்பா, நீ அடி வாங்குறது என் கண்ணாலே பார்க்க முடியல.
ஆய் சூத்தால பாரு, சூத்தால பாரு, போடி.
சரி டாட்டா.
ஐ யாரையா எங்க
யாராடா?
ஆ ஆ ஐ
ஓ
ஏய் தம்பி காமிக்கிறியா?
வினோத்த ஆ
வினோத்த, இனிமே என் மோனை சும்மா விடக்கூடாது.
ஓ
ஆ
ஆமா ஆமா.
நம்ம மந்திரத்தை விட்டாதான் வேலைக்கு ஆகும்.
என்ன மந்திரம்?
ஆ எடு மந்திரத்தை, எடு மந்திரத்தை
ஓ ஏ வந்த மௌன நீ செத்துருவ.
கீழே வந்தா யார் சுத்து? யார் சுத்து?
போடா, அங்க போடா, போடா.
யார்?
மந்திரம்டா மந்திரம்.
மாமா போடு மந்திரத்தை. ஓடியா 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 ஓடியா.
ஐ என்ன மந்திரம்? ஐ என்ன மந்திரம்? என்ன மந்திரம்?
எங்க ஆளு இட்டுன்னு வராரு.
என்ன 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 அவன்
ஒன்னு ஒன்னு அடிக்க அடிக்கல சத்தியமா சத்தியமா அடிக்க மாட்டான்.
ஆ கரெக்டா ஞாபகம் வந்தா.
அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான், அடிக்கல மாட்டேன்.
ஏய் அடிக்க மாட்டாங்க போட. ஐ எங்கடா மந்திரம்? எங்கடா? ஐ மந்திரம் எங்க?
கமரா நான் கண்ணு அண்ணன் வாடா.
ஏய் ஒன் பண்ண மாட்டாங்க.
அப்படியே நின்றா.
ஐ மச்சான் வினோத்த
மந்திரம் பலிக்காது. சாட்டி கீழே போடு,
கீழே போடா.
யா
சாட்டி கீழே போடுறாங்க. உட்கார வை. மந்திரம் பலிக்காது,
யாரா உட்காருவே?
கத்திக்காடா.
மந்திரம் பலிக்காதுடா.
ஓ மந்திரம் படிக்காது.
ஆமா.
ஓ நீங்க மந்திரவேதி.
என்னத்தா
ஆ வேதி இல்லடா, வியாதி.
கத்தியாரா?
அதை எடுக்கிறீரு. ஏய் நீ போடாங்க.
ஓ நீங்க மந்திரவேதி.
போடு வட்டத்தை. டிரைவர் போன.
யாரா டிரைவர் மாமா?
டேய் என்னடா பாரு இது கோடு? ஆ ஏய் அம்மா மகாராஜா,
நடுக்கட்டாங்க கூட அவனுக்கு
ஓ என்ன கோடு?
அது என்ன கோடு தெரியுதா? இந்த பணம் போகும் பாரு, பணம். அதுக்கு முன்னாடி போடாம நடுக்காட்டாங்கோடு.
ஓ பணம். ஆமா. ஆ அப்பா என்ன பணமா நானு?
அது போடுறான் உனக்கு நடுக்காட்டாங்கோடு.
சொல்ற மாதிரி கேட்கணும்.
அந்த வட்டத்துக்குள்ள நில்லு,
இப்படி போடா, இங்க நின்றா அப்படி.
ஆ
போடுறா முட்டிய.
சாமி, ஒன்னு நம்பிதானே மதுரை சொல்ல போறேன்.
ஏய் அப்படியே நின்னு இரு கம்முனு.
காலில் வந்து கும்பிட்றேன் அப்பா. ஒன்னு நம்பிதான் இந்த ஊர்ல நான் உத வாங்காத கிடக்கணும். சாமி டேய், ஏன் நீ பேசுனா கூட நீ இந்த இப்ப இருக்கலாம். நீ இப்ப இருக்கிற நிலைமை எனக்கு தான் நீ அப்பா. உடம்பு ஒண்ணு முடியல சாமி. வரோம் பூரா பட்டு பட்டு அடிக்கிறான். ஒண்ணு நம்பி தான் மந்திரம் சொல்ல போறேன். எவனோ வீட்டு கடைசி ஓடி போட்டு போறான். இங்கே நின்று
ஐ எங்கடா மந்திரம்?
சரஸ் கைப்பட அப்படியே
புடிச்சிட்ட.
முட்டி போடுறா. ஏய் முட்டி போடுறா.
ஏன் முட்டி போடணும்?
அவன்கிட்ட கேளு, ஏன் முட்டி போடணும்?
ஐயா வாஜாரா.
பார்த்தா ஆட்டம் இருக்கும்போது எங்கன்னா கிளம்பலாமா நீ? என்ன சம்பளம் தராங்க உனக்கு? ஏய் ஏன் சாப்பிடா? எங்க போற? எவ்வளோ தாலி அரைக்கிறது லோ என்ன லோடு எடுத்து கொடுத்து வேலைக்கு போற உங்க அம்மா ஏந்திரா மேலே. ஏய் ஏந்திரா.
ஆட்டோ இல்லைன்னா கெட்டிக்காரன் கூட போடா. பிளாஸ்டிக் பொறுக்க, வாட்டர் can பொறுக்க.
நாங்க தான் தகர டப்பா போற போற கம்மியாட்டியா? ஏறிடா கை நீட்டுறா அப்படி.
ஆ எங்கடா மந்திரம்? நீட்டா.
நீட்டு கையை இல்ல மந்திரம் பலிக்காது.
நீ நீட்டாரா எப்பா கீ சாத்திர போற இப்படி வந்து. ஐயோ ஐயோ நீ பண்ற வேலை என்னை பழத்தில் தள்ளுற போறது. நான் வந்து நில்றா இப்படி நில்றா அப்பா.
ஏய் அப்படி நில்லு.
நீ மான கை கை தெய்வமே கட்டி பிடிச்சிடா. நீ பயப்படாத, நீ பயப்படாத, நானும் பயப்படாத. நீ ஏன் பழம் கண்டா நான் எங்கடா பார்த்தேன்? என்ன நடந்து போகிறேன் நான் என்னமே காலை கயிறு ஊந்தி உக்கார அவனு போய் வெய் கை சந்து விடாத போற அப்படின்னுட்டா
வா சந்து விட்டா என்ன ஆகும்?
மந்திரம் பலிக்காது.
மந்திரம் அது வழியா போடும்.
வா சந்து வழியில மந்திரம் போயிடும்.
ஆ மந்திரம் போயிடும்.
கட்டிமா புடிச்சிடுறேன்.
முட்டி போறா அப்படியே.
ஆ கெட்டிமா முடி போடுறா முட்டிய.
ஏய் முட்டி போடுறா. முட்டி முட்டி போட தெரியுமா உனக்கு?
ஆ முட்டி நல்லா போடுவேன்.
இது என்ன இது?
இது கைய, இது முட்டிய, கை முட்டிய.
இது ரெண்டு சாத்தா அதே தான் போடு. இப்படி புறா நீட்டா புடியா.
ஆ புடிச்சிட்டேன். ஆ
ஓ பவனத்தே.
அதே மாதிரி தான் சொல்லணும்.
ஆமா
ஓ
டேய்
ஐயா பயப்படாரா? பயப்படாத பயப்படாத, பின்னாடி சாத்திர போற ஒரு நம்பிதான் இருக்கிறேன்.
ஓ மந்திரம் மந்திரம்.
பேசாத பேசாத.
அப்பா டேய், உன் பேரு என்னடா?
ஒரே ஸ்டெக்கியா இருக்கு.
சிரிச்சிட்டியா? அப்ப என் கூட ஏய், ஆட, போ.
எப்படா மந்திரம்?
சொல்றா.
என்ன சொல்லணும்?
ஓ ஏந்திரா
நல்லா ஆட்டு.
இப்படி பிடிச்சுக்கோ.
ஆ
ஓ பவனத்தே.
வா வா பவனத்தே.
எப்பா எங்கனா பாடு போற பள்ளி வார்த்தை கூட நான் காலையில அனுப்பிச்சு விட்றேன்.
பள்ளிக்கூடம்
இப்படி போடா.
வா புஸ்தா.
ஓ பவனத்தே.
அப்படியே நின்னா
சரி சரி சரி.
சொல்லிட்டா சொல்லிட்டா.
அன்றா
ஓ பவனத்தே.
ஏய், கிட்ட வாடி கீழே.
தண்ணி விடாத.
கை கிட்ட போடணும், கை கிட்ட போட சொல்லு.
ஓ ஓ பவனத்தே.
இன்னொரு வாட்டி சொல்லு,
ஓ பவனத்தே.
இன்னொரு வாட்டி சொல்லு.
ஓ பவனத்தே.
பூம்படா வந்து ஒரு மீது பள்ளிக்கூடம் போகலாம். பக்கம்
ஏய் பாலு, ஏய் என்ன விடுறா?
ஆமா, அதை விடு, இதை புடி.
என்ன குடிக்கணும்?
கதைய கதை.
என்ன? ஏய்
என்னதான் அடிச்சாலும் அவனுக்கு குறைக்காதுங்க. அவன் என்ன பண்ணுவான் சொல்லு பாப்போம்.
ஏங்க
அவன் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே வீட்டுக்காரங்க அவன்.
அப்பன்னா எங்களுக்கு பத்து பொண்டாட்டி எங்குது?
பாவம் எங்க சித்தப்பா, எங்க சித்தப்பாவை போட்டு அடிக்கிறவன் அவன் நல்லாவே இருக்கணும்.
அவன் நல்லா இருப்பான். நீ வந்து எனக்கு அப்பப்ப உழ வைக்காத.
அவன் என்ன சொன்னா பாத்தியா?
நீ போடி அம்மா.
சூச்சிருமா
ஒன்னா தான் என் குடும்பமே கெட்டு போகுது. போ.
உன் பொண்டாட்டி பத்து ஆம்பியான்னு சொல்றான்.
ஏய் பாலு, அது உணர்வு போகட்டும்.
நான் சொல்றேன். ஆமா.
இந்த சபை இருக்கிறதே சபை, இது எப்பேற்பட்ட சபை?
ஏய், ஓ, இந்த சபை கேட்குறீங்க, வாங்க, பரவாயில்லைங்க. பெருத்த நாடக சபை. ஆமா.
டேய், அடக்கம் அமரர் உயிக்கும்.
ஆ, அடங்காத போனா அன்றாட கிழிக்கும்.
யார் அந்த இருக்கும்?
வா.
டேய், ஒக்காலவை திருவள்ளுவரே ஒன்றரை அடி தான் இது வச்சுக்கிறாரு. நீ என்ன முக்காடி சேர்த்து விடுற?
ஆமா ஆமா. உக்கால வந்து திருவிழா.
டேய், அடக்கம் அமரர் உயிக்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும்.
ஆமா. ஆஹா, ஆராய் உரிக்கம்
ஆறாயிரம் ஆறிருள் உய்த்துவிடும்.
முடித்து விட.
டேய், அடக்கம் இல்லாமல் போனா இந்த உலகத்துல எவரானாலும்
ஆமா. டேய் டேய் டேய். ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் கம்மு ஏய்
என்னடா அவன் அவன் என்னடா கம்யூனிட்டி அவன் வந்து கத்துனுங்கிறான்.
யாரு?
இல்லை புறமுக நாயா?
யாரா பரம்போக்கா?
இல்லை பேமானி கம்மியாட்டாடா அவன்?
யாரா பேமனியா?
ஆ இல்லை பொட்டை கம்மியாட்டியா அவன் கத்துறவன்
யாரா போட்டா? யாரா போட்டா? டேய்!
சூராதிகாரா என்ன நினைச்சிருக்கிறா? எங்க சித்தப்பா போட்டு மாட்ட அடிக்கிற, நானும் அம்மா நேரம் நின்னு தாளம் அடிச்சிருக்கிறேன்.
ஆ ஆ உன் சித்தப்பா யாரு?
என்ன நினைச்சிருக்கிறா? எங்க சித்தப்பா யாரு? மெட்ராஸ்ல போய் கேட்டு பாரு எங்க சித்தப்பா பெருமையா.
ஆ ஆ
மெட்ரா சித்தப்பா உன் பெருமை தான் சொல்றேன். இங்க வா, இங்க வாப்பா, உன் பெருமை தான் சொல்றேன்.
சொல்லு.
எங்க சித்தப்பா போய் மெட்ராஸ்ல கேட்டு பாரு.
போய் கேட்டு பார்த்தா
மெட்ராஸ்ல பொட்ட ரவுடி எங்க சித்தப்பா.
வா பொட்ட ரவுடி.
அதிலே எடுத்துக்கா. அரை முட்டை போடி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நான் ஒரு ஆள் தூக்குவான்.
அரை மூட்டை பொறி அம்மா வெயிட் இருக்கும் தானே?
இன்னைக்கு எடுத்துக்க எங்க சித்தப்பா பெருமையா.
ஆ கேட்டு பார்த்தா
கீரமடையில கேட்டு பாரு, அவர் கையில ஒண்ணுக்கு இருக்கலாம்.
ஆ பாத்ரூம் கட்டி வச்சுக்காத விட்டு போடுறீங்க போடியா.
சரி போறோம்பா.
டேய், அந்த திருக்குறளை எழுதினாரு பத்தியா?
ஆமா திருப்பூர் திருப்பூர்.
திருவள்ளுவர். திருப்புரா?
ஆ நீ தானே சொன்னப்பா.
டேய், திருக்குறள் அந்த எழுதினாரு பத்தியா?
ஓஹோ திருவள்ளுவர் படிமா சொல்லு.
திருவள்ளுவர்.
உன்ட்ட யாரும் சண்டைக்கால் வேய் வேய் வேய்னு கடிக்காது.
யாரா நாயாரா நானு?
காலையில ஏழு மணி தான் ஆகுது.
நானா?
ஏழு மணி தான் ஆகுது.
ஐய் போடா அப்படி.
ஆ
என்ன நாயிரா போடா அப்படி.
ஏழு மணிக்கு தான் போனான் வேலைக்கு.
நீ போடா.
இதுக்குள்ளே கத்துறேன்.
டேய் நிரோத்த.
ஐய் கம்யூனிட்டி வினோத்ரா
ஆ
ஏய் ஏன்னா அவனுக்கு அந்த அந்த பழக்கம் உண்டாட்டங்குது.
வாங்கி பழக்கம்.
ஆ
டோல்கேட் டோல்கேட்ல நிப்பான் பாரு.
ஆ
ஆ நான் என்ன ஒப்பாதான் நானே டோல்கேட்ல நிக்க போடா உள்ள.
உதற அந்த அளவுக்கு தொங்கி போய் இருக்கும் போதே பார்க்க தேவையில்லையா?
டேய்,
பையன் கேட்பான்.
அப்படி திருவள்ளுவருக்கு ஒப்பானவர்கள் யாரு இங்க அமர்ந்திருக்காங்க பாத்தியா?
ஆமா ஏய் ம் ஆமா
ஓ மகாராஜா, டார்ச் லைட் ஒண்ணு வச்சு நிப்பேன்.
மாதா பிதா குரு.
எங்க டார்ச் லைட்?
போய் எங்க நிப்பேன்?
டோல்கேட்ல.
எந்த டோல்கேட்ல?
கள்ளக்குறிச்சி டோல்.
எனக்கு உக்கா தங்கச்சி அவனா?
அது கூட அவர் எதுக்கு நிக்கிறாரு தோட்டத்துல?
எதுக்கு எதுக்கு?
எதுக்கு நிக்கிறாரு அவரு?
எனக்கு மட்டும் தான் தெரியும்.
அவர் ஒரு ஆள் நிக்கிறது எனக்கு ஒரு ஆள் தான் தெரியும்.
ஆ சொல்லு சொல்லு.
நான் பத்து ரூபாய்க்கு சாப்பாட்டா பத்து ரூபாய்க்கு சாப்பாட்டா பத்து ரூபாய்க்கு சாப்பாட்டா?
ஆ மகாராஜா, ஓ மகாராஜா, மகாராஜா, மகாராஜா.
அப்புறம் என்னடா என்ன சப்புராளா நானு? சப்புராளா நானு?
யோ இங்க பாரியா, என்கிட்ட எட்டு ரூபாய் தான் இருக்குது.
ஆ
என்ன சொல்ற?
யாரா பேமானியா?
அப்ப என்ன எட்டு ரூபாய்க்கு சப்ப சொல்றியா?
யாரவன் சப்போட்டா வாங்கி விற்கிறாரு பத்து ரூபாய்க்கு.
ஆ சரி மகாராஜா.
ஏய், அது போனால் பக்கட்டும்.
ஓ
ஆமா
இந்த சபை இருக்கிற சபை லட்சுமி கடாட்சியம் பொருந்திய சபை.
ஆமா
ஓய்
இந்த சபையில வந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் அனைவருடைய பாத்திரத்திற்கும்
ஆமா குலதெய்வம்.
ஓய்
இந்த சிறியவன் சிறந்தாய்ந்த கை கூப்பி சிறந்தாய்த்தி ஒரு கோடி வணக்கம்.
ஆமா ஆமா
ஆளி விளக்கம்.
ஓடியா.
ஐயோ.
என்னடா
ஆ மகாராஜா, வணக்கம் வணக்கம்.
மச்சான், ஆள் யார் தெரியுமா?
யார் யாரு?
தெரிஞ்சு போச்சு.
ஆ யாரு யாரா?
அவர் யாரு? யாருன்னு என்ன கேட்குறிய?
ஆ ஆ ஆ
ஏய்
பொறுமையா பின்னாடி வா, காட்டுற வந்து. ஆள் யார் தெரியுமா?
தெரியாது.
அவரை தெரியல.
ஆ
ஏய் கையடா சூரன்,
ஏய்
ஐயா ஐயரை கைமாட்டி இது என்ன வந்த வீணா போண்டாங்க கருவாடு வீணாக்குதா அவன் சொன்னான்.
கையடா சூரன். யாரா கையர் கம்யூனிட்டி? யார் ஐயந்திரா?
ஆ ஐயோ
யாரு கையர் கம்யூனிட்டி? ஏய் அப்படி
ரொம்ப.
ஏய் இந்த காங்கேயத்தை ஆண்டு வரும்படியான என்னுடைய பெயரோ கையடா சூரன்.
ம் ஆமா. ஆ ஆ உங்க என் மக்களை தார் ரோட்டில் போட்டு உதைக்கணும்டா.
ஏண்டா
ஆனால் இந்த ஊரில் தான் மேடை போட்டு உதைக்கிறாங்க உங்களை. எல்லாம் சௌகரியமாக இடம் இருக்கு. நீங்கள் மானு உங்கள் சௌகரியத்துக்கு அடிக்கிறீங்க, நான் மானு வாங்கி கிடக்குறேன்.
நடு ஆத்து சுடமா நல்ல ஒண்ணு அந்த கொக்கல வயலாம்
ஆ மல்லியத்து போட்டு விடுவாங்க.
யாரா உங்க கால வழியா?
ஒண்ணுல மகாராஜா.
ஆ ஆ
ஐயா ஒரு செருப்பு இருந்தா ஒன்று கொடுக்கலாம்.
ஏய் அப்படி காங்கேய தேசத்தை ஆண்டு வரும்படியான
ஆ ஆமா.
ஆஹா
கையடா சூரன் சொன்னேன்.
டேய் டேய் டேய்.
ஏய் அப்படி என் தாய் தந்தை யாரு?
ஓ ஆமா. ஏய் தெரியாது.
நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன்?
ஆ ஓ ஆ ம்
ஏய் தம்பி, அந்த எப்படி அந்த வைகுந்த வாசன் இருக்கிறான் பாத்தியா?
ஆமா.
சாட்சாத் எம்பெருமான் அவருடைய அனைத்து சக்தியிலையும் ஒன்றாக சேர்த்து அந்த சக்தியில பிறந்தபடியால் என்னுடைய பெயரோ கையடா சூரன்.
ம் ஆ ஆமா. ம் ஆ ஆ அந்த அந்த சக்தியிலே பிறந்தபடியால்
யார் சட்டியில நான் பிறந்தேன்?
சக்தி சக்தி
சட்டி சட்டியில போறதுன்ற பாரு.
யார் சட்டியில?
சக்தி
சன்னிலியன் சட்டியில
சனி லியோனா? யார் சனி லியோனா? பொக்காவா?
சக்திடா சக்தி உடம்புல இருக்குதே சக்தி.
ஏய் அப்படி அனைத்து சக்திகளையும் ஒன்றாக சேர்த்து அப்படி பிறந்தபடியால் கைடாசூரன்.
ஆமா. ஆமா. அவே அவே ஆமா.
அப்படி இருந்தாலும் தம்பி, நான் அறுக்க வேலையில பிறந்த முடியாது.
அவே ஆமா.
எப்படி நான் பிறந்த நேரமாகப்பட்டது அறுக்க வேலையாக இருக்க முடியாது.
அவே ஆமா. ம் ஆ
என்னுடைய தந்தையாக சாட்சாத் எம்பெருமான்.
நாலரை நாலரை ராகு காலத்துல பிறந்துக்கிறாரு மகாராஜா.
ராகுகாலமா?
நான் ராவு காலத்துல பிறந்தவனா நானு?
ஆமா, அவன் யமகண்டத்துல பிறந்துக்கிறான் பாரு.
என்னை பார்த்தா எப்படி இருக்குது உனக்கு?
இது ராகுகாலம், நான் ஏமா காணுமா?
அப்படி என்னை தனியாக விட்டு செல்ல,
ஓ
உன் மாதிரி கேட்ட கேட்டையில போறதுக்கு.
ஏய்
தனியாக விட்டு செல்ல.
தனியாக விட்டு சென்று விட்டார்.
ஆமா.
ஆஹா ஆ
அதனால தேவர் மூவர் யாவற்றுமான பேர்களை விடக்கூடாது.
ஆமாமா, சும்மாவே விடக்கூடாது.
என்னை விட்டு சென்றாங்க பத்தியா, சும்மா விடக்கூடாது.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் ஏய் தம்பி, ஏய் மச்சான், வினோத்.
ஆ ஓ
ஏய் எனக்கு ஒரு மந்திரி இருக்கிறான் தம்பி.
யாரு ஒண்ணுக்கா பாருங்க சித்தப்பா, இவன் மூஞ்சி அம்மா கேவலமா இருக்குன்னா இவன் மந்திரி மூஞ்சி அம்மா கேவலமா இருக்கும்.
அதெல்லாம் விட்டுடுறா, பூரா கிடவா ஓட்டி விட்றானுவ.
ஆ
என்னன்னு தெரியல. என் உடம்பு வர்றும் போது அடுத்த கம்மிட்டி முன்னாடி வந்தா.
ஆ
யார் யாரு அத்தனை கம்யூனிட்டி?
ஓ என் பொண்டாட்டி தான் வந்தா.
யார் அந்த அத்தனை கம்யூனிட்டி? உன் பொண்டாட்டியா? அத்தனை கம்யூனிட்டி கட்டின கம்யூனிட்டி.
சரி, உன் மந்திரி பேர் என்ன?
ஏய் அப்படி என்னுடைய மந்திரி பெயரோ என்னுடைய பெயரோ கைலாசூரன், என்னுடைய மந்திரி பெயரோ கரதுஷ்டன்.
ஓ
கறி வாசம்னா
கரிவாசன் யாரு?
பன்னிக்கறி வாசம்.
கரிவாசன் யார் கரிவாசன்?
நீ தானே சொன்ன?
அப்பா அம்மா ஐயோ.
அப்படி இருந்தாலும் என்னுடைய மந்திரி பெயரோ
ஆமா.
ஆ கரதுஷ்டன்.
கரதுஷ்டன் சொன்னேன். தம்பி, என்னுடைய பலம் இருக்கிறதே பலம், நான் எப்பேற்பட்ட பலசாலின்னு இன்றைய தினத்தில் அறிந்து பார்க்க வேண்டும்.
ஆஹா. ஓ ஆஹா.
நான் எப்பேற்பட்ட பலசாலின்னு
அதனால ஆ ஓ
கறி சுத்தனை கூட்டு வேண்டும்.
என்னுடைய பலம் எப்படின்னு சொல்லட்டா?
எப்படி?
தோழா அப்படி அந்த மகமேறு கிரிமலை இருக்கிறது பாத்தியா?
ஆமா.
என்னது அப்படின்னு என்னதுடா?
மரமலைகள் என்ன?
மகமேறு கிரி
கிரி ஒரு மலை. ஆ ஆமா.
அந்த எமயமலை இருக்கிறது பாத்தியா? அப்பேற்பட்ட மலையாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட மலையாக இருந்தாலும் சரி, அதை சும்மா நானும் என் மந்திரியை சேர்ந்தனா இப்படி சூ தூக்கி அப்படி கடாச்சிரும்.
ஆமா. அப்படி இருந்த போதுதான் மந்திரியே கரை சுத்தனை கூப்பிட வேண்டும்.
ஆமா.
நான் கொண்டு வரட்டா? கரக சுத்தர் போ.